யாரை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. Hi friends, welcome to Krish2021 live to the way. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பயம் அப்படிங்கிறத வச்சே சிலர் நேர்முகமாகவும் சரி மறைமுகமாகவும் சரி ஒருத்தங்களை அவங்களுடைய ஒரு டிப்ரெஷனில் வந்து கொண்டு வந்து அந்த பயத்தை வச்சே மிரட்டி அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே சூப்பராக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பயம் உயிரோடே கொல்லக்கூடிய ஒரு காரணி அப்படின்னுட்டுனே சொல்லலாங்க. ஸோ இந்த அனுபவம் கற்றுத்தர பாடத்தை விட ஒரு சிறந்த பாடத்தை வந்து வேறு யாராலையுமே கற்றுத்தரக்கூடிய முடியாது. நம்ம எவ்வளவு தான் புத்தகங்கள் படித்தாலும் இந்த ஏட்டுக்கல்வி அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு கூட ஒன்றிணையும் போது மட்டும்தான் ஒருத்தங்களை பற்றிய புரிதல் வந்து நமக்கு இருக்குமே தவிர, இல்லை சும்மா வெறுமனே படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எதுவுமே புரியாதுங்க. ஸோ எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தை வந்து எடுத்து படித்தாலும் அதை நம்மளுடைய வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி படித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அனுபவம், அதாவது இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா சிலர் வந்து உண்மையை பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை நேர்மையான வாழ்க்கையை வந்து வாழ்கிறதா இருக்கட்டும், அவ்வளவு பயந்து பயந்து வாழ வேண்டியதாக இருக்குது. ஏதாவது பண்ணிடுவாங்களோ, ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது. ஸோ எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போதுமே மனசாட்சிக்கு மட்டும் பயந்தா போதும், இல்லை நீங்கள் கும்பிட்ற தெய்வத்துக்கு மட்டும் பயந்தாலே போதும். இந்த மனசாட்சிக்கு பயந்து வாழ்கிறவங்க எக்காலத்துக்கும் எந்த ஒரு தவறுமே பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் அவங்க இருந்தாலும் கூட தவறு அப்படிங்கிறத பண்ணவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனசாட்சி அப்படிங்கிறது உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போதுமே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதை வந்து சரியாக இருக்குதா, நான் இதை கரெக்டாக தான் பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அது உங்களுக்கு மட்டும் புரிஞ்சாலே போதும். அதை ஒருத்தங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் வந்து டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எப்போதுமே உங்களுடைய பாதை சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய எண்ணமும் சரியாக மட்டும்தாங்க இருக்கும். உங்களுடைய எண்ணோட்டம் மட்டும்தான் உங்களுடைய பாதையை வந்து லீட் பண்ணி கொண்டு போகிறது. ஸோ அதுக்காக யாரை பற்றியும் கவலைப்படாமல், யாரும் எதுவும் சொல்லுவாங்களோ, இல்லது எனக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் வருமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயந்து பயந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக நேர்மையாக வாழும்போது பல இக்கட்டுகளை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். பட் அந்த இக்கட்டுகள் எல்லாமே ஒவ்வொரு ஒரு அனுபவத்தை வந்து உங்களுக்கு கற்று தந்து கொண்டே தாங்க இருக்கும். அதை கண்டிப்பாக உங்களுடைய மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.